வணக்கம் friends, last minute Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ நாம் பார்த்துட்டு இருக்கிறது என்னென்னா ஒரு அவேர்னஸ் வீடியோ. இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இருசக்கர வாகன ஓட்டிகளான நீங்கள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா இப்போ வந்துட்டு ஒரு சாதாரணமாக ஒரு சின்னதாக ஒரு சைலன்சர் சூடுபட்ட ஒரு பொண்ணு என்னை எந்த நிலைமைக்கு கொண்டு வந்து விட்ருக்குதுன்னு பாருங்கள். ரொம்பவுமே சின்ன மைனூட்டான லேசாப்பட்ட ஒரு சைலன்சர் சூடு தான். சைலன்சர் சூடுபட்டது தான் இன்றைக்கி எந்த நிலைமைக்கு கொண்டு வந்துருக்குதுன்னு பாருங்கள். ரொம்ப சின்னதாக பட்டது. கிட்டத்தட்ட ஹாஸ்பிட்டலில் 6 நாள் அட்மிட் ஆகியிருந்தா. அதுக்கப்புறம் இப்பவும் கிட்டத்தட்ட மாதக்கணக்கு ஆயிடுச்சு. அது வந்து ரொம்பவுமே இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு. சைலன்சரில் லேசாக ஒரு சூடு பட்டாங்க கூட அது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்து. இன்னும் நல்லாகாத நிலையில் தான் இருக்கிறேன் நான். இப்போ தான் ஓரளவுக்கு நல்லாகி கிட்டத்தட்ட ஒரு நார்மல் ஸ்டேஜுக்கு வந்திருக்கிறேன். இன்னும் கட்டெல்லாம் பிரிக்க கிடையாது. இன்னுமே ரொம்பவுமே சிரமத்தில் தான். ரொம்ப தூரம் நடக்க முடியாது, நிற்க முடியாது. பாருங்கள், நான் நடக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்னு. அதாவது வந்து என்னென்னா, இந்த படிக்கட்டுக்கு வந்துட்டு வீட்டுக்குள்ளார போகிறதுக்குள்ளாரையே எனக்கு அவ்வளோ சிரமமாயிரு. என்னென்னா, காலை கீழே தொங்க போட்டு இருந்தோம்னா மீண்டும் வந்து அந்த மணிக்கட்டுக்கிட்ட வந்துட்டு மிகப்பெரிய இடைஞ்சலை கொடுக்குது, நடக்க முடியாத அளவுக்கு வலியை ஏற்படுத்துது. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நான் வண்டியிலேருந்து கீழே விழுந்து சாறு காயம் ஏற்பட்டு ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போயிருந்தப்போ கூட எனக்கு இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையெல்லாம் நடக்கலை. ஆனால் லேசாக இந்த சைலன்சரில் சூடுபட்டது எவ்வளோ பெரிய விபரீதத்தை ஏற்படுத்தி கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே என்னை எங்கேயுமே போகிறக்கு இல்லாத அளவுக்கு பண்ணிடுச்சு. கிட்டத்தட்ட வீட்லேயே தான் பெட் ரெஸ்ட்லேயே தான் இருக்கிறேன். பாருங்கள், வீட்டில் விட்டு வாசல் வரைக்கும் தான் வர முடியும். அதுக்கு மேலே நடந்தோம்னாலே நம்மளுக்கு காலில் கீழால் வந்துட்டு வலி ஏற்படுது. ஏன்னா இன்னும் சுத்தமாக நல்லானதுக்கு அப்புறம் தான் டாக்டர் நடக்கணும்னு சொல்லிக்கிறாரு. அதிகபட்சம் பாத்ரூம் வரைக்கும் நடக்கலாம், அதுக்கு மேலே நடக்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிறாரு. அதனால் நான் வந்துட்டு அதிகமாக நடக்கிறதில்லை. அதனால் இப்போதைக்கு ஓரளவுக்கு குணமாயிருச்சு. தயவுசெய்து வண்டியில் யாரும் வேகமாக போக வேண்டாம். அப்படியே வேகமாக போனாலும் உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியுங்கிற அளவுக்கு இருந்தால் மட்டும் வேகமாக போங்க. இது கண்டிப்பாக ஒரு அவேர்னஸ் வீடியோ. தயவுசெய்து யாரும் வேகமாக போகாதீங்க. அப்படியே கீழே விழுந்து நம்மளுக்கு சாறுகாயம் ஆனால் கூட நம்மளுக்கு எதுவும் தெரியாது. சைலன்சர் சூடுபடாமல் பார்த்துக்குங்க. எங்களுடைய LAST MINUTE TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.